சகல வசதிகளுடன் தரமான கட்டுமானத்தில் 3 படுக்கையறை வீட்டை தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோல நாங்க அறிமுகப்படுத்தும் கிழக்கு பார்த்த 3 படுக்கையறை வீடு உங்களுக்கான சரியான தேர்வாக இருக்கலாம். வீடியோவை முழுசா பாருங்க. உங்கள் சொத்து தொடர்பான தேவைகளுக்காக ask real estate உடன் இணைந்திடுங்கள். நாங்கள் உங்கள் கனவுகளை நிஜமாக மாற்ற தயாராக உள்ளோம். வாங்க வீட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் கனவு இல்லத்தை தேடுகிறீர்களா? அமைதியான சூழலில் அனைத்து நவீன வசதிகளுடன் கூடிய ஒரு அழகான வீடு 4 சென்ட் மனையிடத்தில் விற்பனைக்கு வந்துள்ளது. இது உங்கள் குடும்பத்திற்கு ஏற்ற விசாலமான மற்றும் காற்றோட்டமான வீடு. இங்கு நீங்கள் அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழலாம். இந்த வீடு பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் மற்றும் வணிக வளாகங்களுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. மேலும் இது சிறந்த போக்குவரத்து வசதிகளை கொண்டுள்ளது. எனவே நீங்கள் எளிதாக நகரத்தின் எந்த பகுதிக்கும் செல்லலாம். 3 படுக்கையறைகள் அமைத்து கட்டப்பட்ட இந்த வீட்டை பற்றிய மேலும் தகவல்களை பார்க்கலாம் வாங்க. இந்த வீட்டுக்கு 17க்கு 22 என்ற அளவில் பெரியதாக தாராளமாக போர்டிகோ அமைப்பை கொடுத்து வடகிழக்கில் 600 அடிக்கு ஆழ்துளை கிணறும் போடப்பட்டுள்ளது. 7000 லிட்டரில் கீழ்நிலை தண்ணீர் தொட்டியும் கட்டி வடமேற்கில் செப்டிக் டேங்கை 12,000 லிட்டர் கொள்ளளவில் கட்டியுள்ளார்கள். 3 படுக்கையறை வசதி கொண்ட இந்த வீட்டுக்கு கீழ்த்தளத்தில் 2 படுக்கையறைகளை அமைத்து வீட்டின் ஹாலை அழகாக இன்டீரியர் டிசைன் செய்து 16க்கு 16 என்ற அளவில் கொடுத்துள்ளார்கள். பூஜா செல்ஃப் மற்றும் டிவி யூனிட் அழகாக டிசைன் செய்யப்பட்டுள்ளது. சகல வசதிகளுடன் 24 மணி நேர தண்ணீர் வசதி கொண்ட இந்த வீட்டை நேரில் பார்க்க உடனடியாக அழைக்கவும். Ask real estate 8825594127. மேலும் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
இந்த வீட்டுக்கு சமையலறையை நவீன வசதிகளுடன் வடிவமைத்து பெரியதாக 20க்கு 10 என்ற அளவில் கொடுத்துள்ளார்கள். மேலும் வெளிப்புறமாக வாஷிங் மிஷின் பொருத்த வசதியும் செய்யப்பட்டுள்ளது. இந்த வீட்டுக்கு 3 பேஸ் EB line வசதியும் உள்ளது கூடுதல் சிறப்பு. கிழக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீட்டை வடிவமைத்து கீழ்தளத்தில் பெரிய பெட்ரூமை மாஸ்டர் பெட்ரூமாக அட்டாச்சு பாத்ரூம் வசதியுடன் கொடுத்துள்ளார்கள். மேலும் கீழ்த்தளத்தில் உள்ள இரண்டாவது பெட்ரூமை 10க்கு 10 என்ற அளவில் அட்டாச்சு பாத்ரூம் வசதியுடன் கொடுத்துள்ளார்கள். கீழ்த்தளத்தில் 2 படுக்கையறை மற்றும் மேல்தளத்தில் ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்து சகல வசதிகளுடன் கட்டப்பட்ட இந்த வீட்டை உடனடியாக சொந்தமாக்க அழைக்கவும். Ask real estate 8825594127.
மேல் தளத்தில் உள்ள பெட்ரூமை அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியுடன் 10க்கு 16 என்ற அளவில் அமைத்து முன்புறமாக சிடவுட் ஏரியா முழுவதுமாக கூலிங் சீட் பொருத்தப்பட்டுள்ளது. 4 சென்ட் மனை இடத்தில் கிழக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து 3 படுக்கையறைகளை அட்டாச்சுடு பாத்ரூம் வசதிகளுடன் அமைத்து நவீன வசதிகளுடன் பாரம்பரிய முறையில் வாஸ்து முறைப்படி அழகாக 1700 சதுரடி கட்டுமானத்துடன் தரமாக கட்டியெழுப்பிய இந்த வீடு அமைதியான சூழலில் அனைத்து நவீன வசதிகளுடன் கூடிய ஒரு அழகான வீடாக விற்பனைக்கு வந்துள்ளது. மேலும் இது சிறந்த போக்குவரத்து வசதிகளை கொண்டுள்ளது. எனவே நீங்கள் எளிதாக நகரத்தின் எந்த பகுதிக்கும் செல்லலாம். அமைதியும் ஆனந்தமும் நிறைந்த இந்த புத்தம் புதிய வீட்டுக்கு ரூபாய் 72 லட்சமாக இதன் உரிமையாளரால் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த வீடு உங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சியான எதிர்காலத்திற்கான சிறந்த முதலீடாக இருக்கும். எனவே இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இன்றே எங்களை தொடர்பு கொண்டு இந்த வீட்டை பார்வையிடுங்கள். அழைக்கவும் ASK REAL ESTATE 8825594127. வீடு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். நன்றி.